நீங்க பார்க்கக்கூடிய இந்த கிணறு தான் திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை அருகே அமைந்துள்ள ஆயங்குளம் அதிசய கிணறு. இந்த பகுதியில பருவமழை அதிகமா பெய்யக்கூடிய ஒவ்வொரு முறையும் இந்த கிணற்றுக்குள்ள வினாடிக்கு சில நூறு கன அடிகள் அளவுக்கு தண்ணீரானது அனுப்பப்படுது. இதே அளவு தண்ணீரானது சில வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இந்த கிணத்துக்குள்ள சென்றா கூட இந்த கிணறு இதுவரைக்கும் நிரம்பினதே கிடையாது. இதனாலதான் இந்த பகுதி மக்கள் இந்த கிணத்தை அதிசய கிணறுன்னு அழைக்கிறாங்க. இந்த கிணற்றின் அசாதாரணமான நீர் உள்வாங்கும் திறனை பற்றி ஆராய்ச்சி செய்த சென்னை ஐஐடியை சேர்ந்த விஞ்ஞானிகள் குழுவினர் சிலர் இதற்கான காரணத்தை கண்டுபிடித்தனர்.
Because it's I I T M.
அவர்களின் ஆராய்ச்சி முடிவுகளின்படி இந்த கிணறு அமைந்திருக்கும் பகுதியானது அடிப்பகுதியில் அதிக அளவில் சுண்ணாம்பு பாறை அல்லது டோலமைட் போன்ற பாறைகளால் ஆனது எனவும், இந்த பாறைகளின் மீது கார்பன் டை ஆக்சைடு கலந்த மழைநீர் படுவதால் இந்த பாறைகள் அரிக்கப்பட்டு இதன் உட்பகுதியில் கிராஷ் சேனல் என்று அழைக்கப்படும் நிலத்தடி குகைகள் உருவாகி இருக்கலாம் எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலத்தடி குகைகளானது பல நூறு கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டு இருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.